தூத்துக்குடி மாநகராட்சியில் சுற்றித் திரியும் தெரு நாய்களை பிடித்து சென்று தனியாக வைத்து பராமரிக்க குழு ஒன்று வந்துள்ளது. தூத்துக்குடியில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தகவல். தூத்துக்குடி மாநகராட்சியின் கிழக்கு மண்டல பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் தூத்துக்குடி பழைய மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் ஆணையாளர் மதுபாலன் முன்னிலை வகித்தார். இதில் கிழக்கு மண்டல துணை ஆணையர், கிழக்கு மண்டலத்துக்குட்பட்ட மாமன்ற உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். இன்றைய கூட்டத்திற்கு இருபத்தி ஏழு மனுக்கள், பிறப்பு சான்று, இறப்பு சான்று, சொத்துரிமை பெயர் மாற்றம், குடிநீர், பாதாள சாக்கடை இணைப்பு, சாலை வசதி, பேவர் பிளாக் சாலை தொடர்பான பல்வேறு மனுக்கள் வந்திருந்தன. இதில் இறப்பு சான்று ஒன்றும் பிறப்பு சான்று இரண்டும் உடனடியாக வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகராட்சியில் சுற்றித் திரியும் தெரு நாய்களை பிடித்து சென்று தனியாக வைத்து பராமரிக்க குழு ஒன்று வந்துள்ளது. பரிச்சாத்த முறையாக அதனை செயல்படுத்த இருக்கிறோம். மக்கள் அதிகமாக குடியிருக்கும் பகுதிகளில் தனியார் காலியான தாழ்வான பகுதிகளில் தேங்கி நிற்கும் தண்ணீரை அகற்றி குளங்களிலிருந்து எடுக்கப்படும் மணலை வைத்து நிரப்ப திட்டமிட்டுள்ளோம். மேற்கு மண்டலத்துக்குட்பட்ட பகுதிகள் அனைத்திலும் நூறு சதவீதம் மழைநீர் தேங்காத வண்ணம் பணிகள் முடிக்கப்பட்டுள்ளது. பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இரண்டு, மூன்று ஆகிய வார்டு பகுதிகளில் தேங்கி நிற்கும் மழைநீரை அப்புறப்படுத்த உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சாலைகளில் சுற்றித் திரியும் கால்நடைகளை பிடித்து ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படுகிறது. அதற்கு பிறகும் அதே தவறு நடந்தால் அந்த கால்நடை பறிமுதல் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது எனவும், அதேபோல் சாலைகளில் சுற்றித் திரியும் தெரு நாய்களை ஏற்கனவே பிடித்து சென்று தருவைக்குளம் பகுதியில் உள்ள மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு தெரு நாய்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு ஊசி போடப்பட்டு மீண்டும் அதே இடத்தில் கொண்டு வந்து விடப்படுகிறது. ஆனால் தற்போது அதுபோன்ற தெரு நாய்களை வைத்து பராமரிப்பதற்கு ஒரு குழுவிடம் ஆலோசனை செய்யப்பட்டு வருகிறது. விரைவில் பரிச்சாத்த சோதனை அடிப்படையில் செயல்படுத்தப்பட உள்ளதாகவும், தூத்துக்குடியில் உள்ள அனைத்து சாலைகளும் செப்பனிடப்பட்டுள்ளது. குண்டும் குழியுமான சாலையே இல்லை. ஒரு சில இடங்களில் மட்டும் சிறிதளவு பாதிப்புகள் இருக்கிறது. அதையும் விரைவில் சரி செய்யப்படும் எனவும் மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார்.